என் அன்பு குழந்தையே, நீ இன்று இந்த இடத்திற்கு தற்செயலாக வரவில்லை. உன் இதயத்தின் ஒவ்வொரு துடிப்பையும் நான் அறிவேன். உன் ஒவ்வொரு மூச்சுக்காற்றையும் நான் கவனிக்கிறேன். நீ நீண்ட நாட்களாக தேடிக்கொண்டிருந்த அந்த அமைதி இன்று உன்னை வந்தடைகிறது. உலகத்தின் இரைச்சல்களுக்கு நடுவில் என் மெல்லிய குரலை நீ கேட்க முற்பட்டிருக்கிறாய். இது வெறும் வார்த்தைகள் அல்ல. இது உனக்கும் எனக்குமான ஒரு ஆழமான உறவின் வெளிப்பாடு. நான் உன்னை படைத்தவன், உன்னை பாதுகாப்பவன். உன் பாரங்களை இறக்கி வைக்க இதுவே தகுந்த நேரம். நீ தனிமையில் அழுது கொண்டிருந்த அந்த இருண்ட இரவுகளில் நான் உன்னோடுதான் அமர்ந்திருந்தேன். உன் கண்ணீரை நான் என் கரங்களால் துடைக்க விரும்புகிறேன். இன்று முதல் உனது கவலைகள் அனைத்தும் என்னுடையவை. உனது போராட்டங்கள் என்னுடையவை. என்னை திடமாக பிடித்துக்கொள். நான் உன்னை ஒருபோதும் கைவிட மாட்டேன். நீ பாதுகாப்பாக இருக்கிறாய். என் நிழலில் உனக்கு நிரந்தர அடைக்கலம் உண்டு. உனது புதிய பயணம் இனி என் அன்பின் வழிகாட்டுதலோடு தொடரும். உன் புன்னகைக்குப் பின்னால் மறைந்திருக்கும் அந்த ஆழமான வலியை நான் பார்க்கிறேன். மற்றவர்களுக்கு தெரியாத, நீ யாரிடமும் சொல்ல முடியாத அந்த வேதனையை நான் உணர்கிறேன். ஏன் எனக்கு மட்டும் இப்படி நடக்கிறது என்று நீ கேட்ட ஆயிரக்கணக்கான கேள்விகளுக்கு இன்று பதில் சொல்ல வந்திருக்கிறேன். உன் இதயம் காயப்பட்டிருப்பதை நான் அறிவேன். துரோகங்களாலும் ஏமாற்றங்களாலும் நீ நொறுங்கிப் போயிருக்கிறாய். ஆனால் கவலைப்படாதே. நான் காயப்படுத்துகிறவன் அல்ல, காயங்களை ஆற்றுகிறவன். உன்னை உடைத்த அதே இடத்திலேயே உன்னை நான் மீண்டும் உயர்த்தி நிறுத்துவேன். நீ இழந்த ஒவ்வொன்றையும் நான் கணக்கிட்டு வைத்திருக்கிறேன். உன் கண்ணீரின் ஒவ்வொரு துளிக்கும் பதிலாக மகிழ்ச்சியின் ஊற்றுகளை உன் வாழ்வில் நான் திறப்பேன். பலவீனமான உன்னை என் வல்லமையால் பலப்படுத்துவேன். உன் கடந்த காலத்தின் கறைகளை துடைத்து ஒரு புதிய வெண்மையான பக்கத்தை உன் வாழ்வில் இன்று நான் தொடங்குகிறேன். என் அன்பு உன்னை சூழ்ந்திருக்கிறது. நீ இனி எதற்கும் அஞ்சத் தேவையில்லை. மகனே, மகளே, நீ எதற்காக இவ்வளவு கவலைப்படுகிறாய்? நாளை என்ன நடக்கும் என்ற அச்சம் உன்னை ஏன் வாட்டுகிறது? ஆகாயத்து பறவைகளையும் காட்டு புஷ்பங்களையும் கவனித்துப் பார். அவைகளுக்கு தேவையானதை நான் வழங்குகையில் என் சாயலில் படைக்கப்பட்ட உன்னை நான் கைவிடுவேனா? உன் கவலைகள் உன் உயரத்தை ஒரு முழமாவது கூட்ட முடியுமா? இல்லையல்லவா? எனவே உன் பாரங்களை என் பாதத்தில் வைத்துவிட்டு நிம்மதியாக இரு. நீ தூங்காமல் கவலைப்படும் இரவுகளில் நான் உனக்காக வேலை செய்து கொண்டிருக்கிறேன். உன் எதிர்காலத்தைப் பற்றி நான் அழகான திட்டங்களை வைத்திருக்கிறேன். அவை உனக்கு தீமையை தரும் திட்டங்கள் அல்ல, உனக்கு ஒரு நம்பிக்கையுள்ள எதிர்காலத்தை தரும் சமாதானமான திட்டங்கள். நீ தடுமாறும்போது நான் உன்னை தாங்குவேன். நீ சோர்ந்து போகும்போது என் சிறகுகளின் கீழ் உன்னை சுமப்பேன்.
இன்று முதல் உன் கவலைகளின் ஆட்சி முடிகிறது. என் சமாதானத்தின் ஆட்சி உன் இதயத்தில் தொடங்குகிறது. நிம்மதியாக மூச்சை உள்ளிழு. நான் உன்னோடு இருக்கிறேன்.
உன் அன்பிற்குரியவர்கள் உன்னை விட்டு விலகிச் சென்றபோது உன் இதயம் எவ்வளவு வலித்தது என்பதை நான் அறிவேன். நீ யாரை நம்பினாயோ அவர்களே உனக்கு முதுகில் குத்தியபோது இந்த உலகம் முடிந்துவிட்டதாக நீ நினைத்தாய். ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், அவர்கள் உன்னை விட்டுச் சென்றது நான் அனுமதித்த ஒரு மாற்றம். உன் வளர்ச்சிக்கு தடையாக இருந்தவர்கள், உன்னை சுரண்டியவர்கள், உன் மதிப்பை புரியாதவர்கள் உன் வாழ்விலிருந்து நீக்கப்பட வேண்டியது அவசியம். அவர்கள் சென்ற இடத்தில் நான் ஒரு பெரிய வெற்றிடத்தை உருவாக்கவில்லை, மாறாக ஒரு புதிய தொடக்கத்திற்கான இடத்தை உருவாக்கியிருக்கிறேன். உன்னை உண்மையாக நேசிக்கும் மனிதர்களை, உன்னை மதிக்கும் உறவுகளை நான் உன் வாழ்வில் கொண்டு வருவேன். பழைய உறவுகள் உன்னை அழுதிருக்கச் செய்திருக்கலாம், ஆனால் நான் தரும் புதிய உறவுகள் உன்னை சிரிக்க வைக்கும். யாருக்காகவும் நீ ஏங்க வேண்டாம். உனக்கான சரியான நபர்களை சரியான நேரத்தில் நான் உன் முன்னே நிறுத்துவேன். நீ தனிமைப்படுத்தப்படவில்லை, நீ பாதுகாக்கப்படுகிறாய். பொருளாதார நெருக்கடியினால் நீ படும் துன்பங்களை நான் பார்க்கிறேன். கடன் சுமைகளும் தேவைகளும் உன்னை தூங்க விடாமல் செய்கின்றன. எப்படி சமாளிக்கப் போகிறேன் என்ற பயம் உன்னை சூழ்ந்திருக்கிறது. ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், நான் ஐஸ்வர்யமுள்ளவர். பூமியும் அதிலுள்ள அனைத்தும் என்னுடையவை. உனக்கான வழிகள் அடைக்கப்பட்டிருப்பதாக தோன்றலாம், ஆனால் நான் ஒரு புதிய வழியை திறக்கப் போகிறேன். நீ எதிர்பார்க்காத இடங்களிலிருந்து உனக்கு உதவி வரும். உனது உழைப்புக்கு ஏற்ற பலனை நீ காண்பாய். அடைக்கப்பட்டிருந்த வாய்ப்புகளின் கதவுகள் இன்று உனக்காக திறக்கப்படுகின்றன. உன் கைகளின் பிரயாசத்தை நான் ஆசீர்வதிப்பேன். நீ இனி மற்றவர்களிடம் கடன் வாங்குபவனாக இருக்க மாட்டாய், மாறாக பலருக்கு கொடுப்பவனாக மாறுவாய். உன் சேமிப்புகள் பெருகும். உன் தேவைகள் அனைத்தும் என் மகிமையின்படி சந்திக்கப்படும். நீ பற்றாக்குறையில் வாழ்வதல்ல, நிறைவில் வாழ்வதே என் விருப்பம். என் கரங்களிலிருந்து வழியும் ஆசீர்வாதத்தை இன்று நீ பெற்றுக்கொள். உன் உடலில் இருக்கும் அந்த நோயையும் உன் மனதை வாட்டும் அந்த சோர்வையும் நான் அறிவேன். நீ பல மருந்துகளை உட்கொண்டிருக்கலாம், பல மருத்துவர்களை பார்த்திருக்கலாம், ஆனால் இன்னும் முழுமையான குணம் கிடைக்கவில்லை என்று வருந்துகிறாயா? நான் உனக்குச் சொல்கிறேன், நானே உன் பரிகாரி. என் தழும்புகளால் நீ குணமடைந்தாய் என்பதை மறக்காதே. இன்று உன் உடலில் இருக்கும் ஒவ்வொரு செல்லிலும் என் ஜீவன் பாயட்டும். உன் நோயின் வேர்கள் இன்று முதல் காய்ந்து போகட்டும். உன் மன அழுத்தம், கவலை, தூக்கமின்மை அனைத்தும் என்னை கண்டு விலகி ஓடட்டும்.
நீ ஆரோக்கியமாக இருக்க வேண்டும் என்பதே என் சித்தம். நீ புத்துயிர் பெறுவாய். உன் பலம் கழுகை போல புதியதாகும். உன்னால் இனி ஓட முடியும். உன்னால் இனி எதையும் சாதிக்க முடியும். உன் ஆரோக்கியத்திற்காக நீ செய்த வேண்டுதல்கள் என் செவிகளை எட்டிவிட்டன. இன்று முதல் ஒரு புதிய தெம்பும் உற்சாகமும் உனக்குள் ஊற்றப்படுவதை நீ உணர்வாய். நீ பூரண குணமடைவாய்.
உலகம் உன்னை தாழ்வாக பேசலாம், உன் திறமைகளை மதிக்காமல் இருக்கலாம். ஆனால் நீ என் கண்ணில் ஒரு விலையேறப் பெற்ற முத்து. நான் உன்னை பயபக்தியுடன் ஆச்சரியமாக படைத்திருக்கிறேன். உன்னிடமுள்ள ஒவ்வொரு தழும்பும் உன் போராட்டத்தின் அடையாளமல்ல, அது உன் வெற்றியின் அடையாளம். மற்றவர்களின் பார்வையில் நீ சாதாரணமானவனாக தோன்றலாம், ஆனால் என் பார்வையில் நீ ஒரு வெற்றியாளன். உனக்குள் இருக்கும் ஆற்றலை நீ இன்னும் உணரவில்லை. நீ எதற்காக பிறந்தாய் என்ற நோக்கத்தை நான் உனக்கு காட்டுவேன். நீ ஒரு சாதாரண மனிதன் அல்ல, நீ என் பிரதிநிதி. உன் பலவீனங்களைக் கண்டு நீ வருந்தாதே. உன் பலவீனத்தில்தான் என் பலம் பூரணமாக விளங்கும். நீ எதற்கும் தகுதியற்றவன் என்று உனக்குள் ஒலிக்கும் சாத்தானின் குரலை நம்பாதே. நீ என் செல்லப்பிள்ளை. நீ உயர்ந்த இடங்களுக்குச் செல்ல வேண்டியவன். இன்று முதல் உன்னை நீயே நேசிக்கத் தொடங்கு. நான் உன்னை பெருமைப்படுத்துவேன். உன்னை சுற்றியிருக்கும் எதிர்ப்புகளையும் உனக்கு எதிராகச் செய்யப்படும் சதித்திட்டங்களையும் கண்டு நீ நடுங்காதே. உனக்கு எதிராக உருவாக்கப்படும் எந்த ஆயுதமும் வாய்க்காதே போகும். உன்னை தொடுகிறவன் என் கண்மணியை தொடுகிறான். என் தூதர்கள் உன்னை சுற்றி ஒரு கோட்டையாக நின்று உன்னை பாதுகாக்கிறார்கள். தீய சக்திகளோ, பில்லி சூனியங்களோ, பொறாமை பார்வைகளோ உன்னை நெருங்க முடியாது. நீ வெளியே செல்லும்போதும் நீ உள்ளே வரும்போதும் நான் உன் கூடவே இருப்பேன். உனக்கு தெரியாமலே உன்னை எத்தனையோ விபத்துகளிலிருந்தும் ஆபத்துகளிலிருந்தும் நான் காப்பாற்றியிருக்கிறேன். இருளில் நடக்கும் எதற்கும் நீ அஞ்ச வேண்டாம். பகலில் பறக்கும் அம்புக்கும் நீ பயப்பட வேண்டாம். என் வல்லமையுள்ள கரம் உனக்கு ஒரு கவசமாக இருக்கும். உன்னை பிடிக்க வரும் வலைகளை நான் அறுப்பேன். நீ பாதுகாப்பான பாதையில் நடப்பாய். நான் உனக்கு முன் சென்று கோணலானவைகளை செவ்வையாக்குவேன். நீ ஒருபோதும் தனியாக போராடவில்லை. உனக்காக போர் செய்கிறவர் நான். வறண்ட நிலத்தைப் போல உன் வாழ்க்கை காய்ந்து போயிருப்பதாக நீ நினைக்கிறாயா? பசுமை மறைந்து பழங்களில்லாமல் உன் நாட்கள் கடந்து கொண்டிருக்கிறதா? இன்று நான் உன்னை ஒரு புதிய நீரோடையின் ஓரம் கொண்டு வந்து நிறுத்துகிறேன். நீ நீர்க்கால்களின் ஓரம் நடப்பட்ட மரத்தைப் போல இருப்பாய். உன் இலைகள் உதிர்வதில்லை. உன் கனிகள் சரியான காலத்தில் உண்டாகும். பஞ்சகாலத்திலும் நீ செழிப்பாக இருப்பாய். உன் வேர்கள் ஆழமாக இறங்கும். புயல்கள் வந்தாலும் நீ அசைக்கப்பட மாட்டாய். உன்னை சுற்றியுள்ள உலகம் வறட்சியால் வாடினாலும் நீ மட்டும் ஆசீர்வாதத்தின் ஊற்றாகத் திகழ்வாய். உன் குடும்பம், உன் குழந்தைகள், உன் சந்ததி அனைத்தும் செழிக்கும்.
உன்னிடமிருந்து வற்றாத அன்பு மற்றவர்களுக்கு பாயும். நீ பிறருக்கு நிழல் தரும் மரமாக மாறுவாய். உன் வாழ்வில் இன்று முதல் ஒரு புதிய செழிப்பு தொடங்குகிறது. நீ கேட்கும் ஆசீர்வாதங்கள் உன்னை தேடி வரும். நீ தொட்டதெல்லாம் துலங்கும். உன் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியில் முடியும். உன் கடந்த கால தவறுகளை நினைத்து நீ குற்ற உணர்வால் வாடிக்கொண்டிருக்கிறாயா? நான் பெரும் பாவி, இறைவன் என்னை மன்னிப்பாரா என்று நீ அஞ்சுகிறாயா? மகனே, மகளே, நான் மன்னிப்பில் செல்வந்தன். நீ செய்த தவறுகள் அனைத்தையும் நான் மறதி என்னும் ஆழ்கடலில் எறிந்துவிட்டேன். கிழக்குக்கும் மேற்குக்கும் எவ்வளவு தூரமோ அவ்வளவு தூரத்திற்கு உன் மீறுதல்களை நான் உன்னை விட்டு விலக்கிவிட்டேன். நீ இனி உன்னை நீயே குற்றப்படுத்திக் கொள்ளாதே. மனிதர்கள் உன் கடந்த காலத்தை சுட்டிக்காட்டி உன்னை அவமானப்படுத்தலாம். ஆனால் நான் உன் எதிர்காலத்தை பார்த்து உன்னை ஆசீர்வதிக்கிறேன். என் இரத்தம் உன்னை முழுமையாக கழுவி சுத்திகரித்து விட்டது. நீ இன்று ஒரு புதிய மனிதனாக என் முன்னே நிற்கிறாய். உன் பாவக்கரைகள் பனி போல வெண்மையாகிவிட்டன. எழுந்து நில், உன் தலை நிமிரட்டும். கடந்த காலத்தின் சிறையிலிருந்து இன்று உனக்கு விடுதலை கிடைக்கிறது. இனி நீ பழைய நினைவுகளில் வாழாதே. நான் உனக்காக வைத்துள்ள புதிய மகிமையில் பிரவேசி. காத்திருப்பது கடினமானது என்பதை நான் அறிவேன். உன் வேண்டுதல்களுக்கு இன்னும் பதில் வரவில்லை என்று நீ சோர்வடைந்து விட்டாய். எவ்வளவு காலம்தான் காத்திருக்க வேண்டும் என்று நீ கேட்கிறாய். ஆனால் நான் உனக்குச் சொல்கிறேன், சரியான நேரத்தில் எல்லாம் நடக்கும். விதை போட்ட உடனே பழம் கிடைப்பதில்லை. அதற்கென ஒரு காலம் இருக்கிறது. உனது காத்திருப்பு வீணல்ல. அது உன்னை பக்குவப்படுத்துவதற்கான காலம். பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள உன்னை நான் தகுதிப்படுத்திக் கொண்டிருக்கிறேன். நீ கேட்டதை விட சிறந்த ஒன்றை நான் உனக்காக தயாரித்து வைத்திருக்கிறேன். எனவே பொறுமையோடும் நம்பிக்கையோடும் இரு. என் காலம் உன் காலத்தை விட சிறந்தது. நீ சோர்வடைந்து கைவிடும் நேரத்தில் அல்ல, நீ உறுதியாக இருக்கும் நேரத்தில் நான் உன் வாழ்வில் அற்புதத்தை செய்வேன். நீ இழந்த வருடங்களுக்கு பதிலாக இரட்டிப்பான நன்மைகளை நான் உனக்கு தருவேன். உன் பொறுமைக்கு இன்று முதல் பலன் கிடைக்கத் தொடங்குகிறது. விடியல் வெகு தொலைவில் இல்லை. உன் குடும்பத்தில் இருக்கும் சண்டைகளும் மனக்கசப்புகளும் உன்னை மிகுந்த கவலைக்குள்ளாக்குகின்றன. ஒருவருக்கொருவர் பேசாமல் அன்பு இல்லாமல் இருக்கும் சூழல் மாற வேண்டும் என்று நீ வேண்டுகிறாய். உன் வேண்டுதலை நான் கேட்டேன். இன்று உன் இல்லத்திற்குள் என் சமாதானம் நுழைகிறது. பிரிந்திருக்கும் இதயங்கள் இணையும். கசப்பான வார்த்தைகள் மறைந்து கனிவான பேச்சுக்கள் உன் வீட்டில் ஒலிக்கும். உன் கணவன் மனைவி பிள்ளைகளுக்கிடையே ஒரு புதிய அன்பு பிறக்கும். சாத்தானின் பிரிவினை சக்திகள் உன் குடும்பத்தை விட்டு ஓடும். உன் வீடு ஒரு நந்தவனமாக மாறும். உங்கள் தேவைகள் அனைத்தும் நிறைவாக சந்திக்கப்படும். உன் பிள்ளைகள் நற்பண்புள்ளவர்களாக வளர்வார்கள். அவர்கள் உனக்கு பெருமை சேர்ப்பார்கள். உங்கள் உறவுகளில் இருந்த விரிசல்கள் என் அன்பினால் ஒட்டப்படும். நீங்கள் அனைவரும் ஒரே மனதாக இணைந்து என்னை ஆராதிப்பீர்கள். உங்கள் குடும்பத்தில் மகிழ்ச்சி என்றும் நிலைத்திருக்கும். நான் உங்கள் வீட்டின் தலைவனாக இருந்து உங்களை வழிநடத்துவேன்.
நீ புழுதியில் விழுந்துவிட்டதாக நினைக்கிறாயா? எல்லோரும் உன்னை ஏளனமாக பார்த்து சிரிக்கிறார்களா? எளியவனை புழுதியிலிருந்தும் வறியவனை குப்பையிலிருந்தும் உயர்த்துகிறவர் நான். உன்னை அவமானப்படுத்தியவர்களுக்கு முன்பாகவே நான் உனக்கு ஒரு விருந்தை ஆயத்தம் செய்வேன். உன் தலை குனிந்த இடத்திலேயே உன்னை தலை நிமிரச் செய்வேன். மற்றவர்கள் உன்னை ஒதுக்கலாம், ஆனால் நான் உன்னை தெரிந்து கொண்டேன். உனக்கு ஒரு உயர்ந்த ஸ்தானத்தை நான் வைத்துள்ளேன். நீ இனி அடிமை அல்ல, நீ ஒரு அரசன், அரசி. உன் திறமைகள் உலகிற்கு வெளிச்சமாகும். நீ அடைந்த அவமானங்கள் அனைத்தும் உனக்கு கிரீடங்களாக மாறும். உன்னை ஏளனம் செய்தவர்கள் உன் உயர்வைக் கண்டு ஆச்சரியப்படுவார்கள். உன்னை கீழே தள்ள நினைத்தவர்கள் உன்னை பார்த்து வியப்பார்கள். நான் உன்னை உயர்த்தும்போது எந்த மனிதனாலும் உன்னை தடுக்க முடியாது. என் வல்லமை உன்னில் வெளிப்படும். நீ ஒரு சாட்சியாக இந்த உலகத்தின் முன்னே நிற்பாய். உனது வெற்றி உறுதி செய்யப்பட்டது. சில நேரங்களில் நான் மௌனமாக இருப்பது போல உனக்கு தோன்றலாம். உன் கூக்குரலை கேட்காதது போல நான் இருப்பதாக நீ நினைக்கலாம். ஆனால் என் மௌனம் புறக்கணிப்பு அல்ல, அது ஒரு தயாரிப்பு. நான் மௌனமாக இருக்கும்போது உன் விசுவாசத்தை பார்க்கிறேன். நீ என்னை எவ்வளவு தூரம் நம்புகிறாய் என்று நான் கவனிக்கிறேன். புயல் வீசும்போது நான் படகில் தூங்குவது போல தோன்றினாலும் உன் படகு மூழ்காமல் நான் பார்த்துக் கொள்கிறேன். நான் ஒரு வார்த்தை சொன்னால் போதும், புயல்கள் அடங்கும். என் மௌனம் நீளும்போது ஒரு மிகப்பெரிய அற்புதம் தயாராகிறது என்று அர்த்தம். எனவே கலங்காதே. நான் உன் அருகில்தான் இருக்கிறேன். நீ தனிமையாக இருப்பதாக ஒருபோதும் நினைக்காதே. என் கண்கள் எப்போதும் உன் மேல் இருக்கிறது. நான் பேசும் காலம் வரும்போது உன் துக்கம் சந்தோஷமாக மாறும். உன் மௌனமான வேண்டுதல்களுக்கு நான் சத்தமான பதிலை வழங்குவேன். உலக நிலைமைகளைக் கண்டு நீ பயப்படுகிறாயா? நோய்கள், போர்கள், பஞ்சங்கள் பற்றிய செய்திகள் உன்னை அச்சுறுத்துகின்றனவா? திடன் கொள்ளுங்கள். நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று நான் உனக்குச் சொல்கிறேன். உனக்குள் இருப்பவர் உலகத்தில் இருப்பவனை விட பெரியவர். நீ பயத்தின் ஆவிக்கு அடிமையாகாதே. நான் உனக்கு பயமுள்ள ஆவியை கொடுக்கவில்லை. பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியையே கொடுத்திருக்கிறேன். எதற்கும் கலங்காதே, எதற்கும் அஞ்சாதே. உன் வாழ்க்கை என் கையில் இருக்கிறது. ஒரு முடிகூட என் அனுமதியின்றி விழாது. தைரியமாக எழுந்து நட. உனக்கு முன்னால் இருக்கும் தடைகள் மெழுகு போல உருகும். மலைகளைப் போன்ற பிரச்சனைகளை நீ பெயர்த்து எறிவாய். உன் நம்பிக்கைதான் உன் ஆயுதம். எத்தகைய சவால்கள் வந்தாலும் என்னால் முடியும், என் இறைவன் என்னோடு இருக்கிறார் என்ற உறுதியுடன் இரு. நீ ஒரு மாவீரன். நீ தோல்வியடைய பிறந்தவன் அல்ல. இன்று முதல் உன் பயங்கள் அனைத்தும் நீங்கி ஒரு மாபெரும் தைரியம் உன்னை ஆட்கொள்ளும்.
நீ நின்று கொண்டிருக்கும் இடம் ஒரு முட்டுச்சந்து என்று நீ நினைக்கலாம். முன்னால் செல்ல வழியில்லை என்று நீ சோர்ந்து போய் உட்கார்ந்திருக்கிறாய். ஆனால் நான் உனக்கு சொல்கிறேன், நான் கதவுகளை திறக்கிறவர். மனிதர்கள் மூடிய கதவுகளை நான் திறப்பேன். இதுவரை நீ காணாத புதிய வாய்ப்புகள் உன்னை தேடி வரும். உனது எல்லைகளை நான் விரிவுபடுத்துவேன். வெளிநாடுகளுக்கு செல்லவோ, புதிய தொழில் தொடங்கவோ, அல்லது புதிய வேலையில் சேரவோ நீ விரும்பினால் அதற்கான பாதையை நான் இன்று அமைக்கிறேன். உனது அறிவுத்திறன் பெருகும், உனக்கு ஞானம் கிடைக்கும். பெரிய மனிதர்களின் தயவு உனக்கு கிடைக்கும். நீ போகும் இடமெல்லாம் உனக்கு வெற்றி கிடைக்கும். உனது ஆசீர்வாதத்தின் கதவுகளை யாராலும் பூட்ட முடியாது. நீ முன்னேறிச் செல், பின்னால் பார்க்காதே. உனக்கான பொற்காலம் இன்று தொடங்குகிறது. நீ எதிர்பார்த்ததை விட பல மடங்கு பெரிய நன்மைகளை நான் உன் வாழ்வில் செய்யப் போகிறேன். உனது கனவுகள் நனவாகும் நேரம் இது. இன்று இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கும் போதே உன் வாழ்வில் ஒரு மாற்றம் நிகழப்போகிறது. உன் இதய பாரம் குறைவதை நீ உணர்கிறாயல்லவா? அதுதான் என் தொடுதல். இன்று ஒரு நல்ல செய்தி உன்னை தேடி வரும். நீண்ட நாட்களாக தள்ளிப்போன ஒரு காரியம் இன்று கைகூடும். உன் உடலிலிருந்த வலி இப்போது மறைந்து போவதை நீ கவனிப்பாய். நான் இப்போது உன் இல்லத்திற்குள், உன் அறைக்குள் வந்திருக்கிறேன். என் பிரசன்னம் உன்னை சூழ்ந்திருக்கிறது. நீ வேண்டிய அந்த ரகசிய வேண்டுதலுக்கு இன்று பதில் கிடைக்கிறது. உன் கண்ணீர் மறைந்து உன் முகத்தில் ஒரு பிரகாசமான சிரிப்பு வரும். இறைவன் உண்மையிலேயே என்னோடு இருக்கிறார் என்று நீ உரக்கச் சொல்வாய். ஆம், நான் உன்னோடுதான் இருக்கிறேன். இன்று உன் வாழ்வில் நான் செய்யப்போகும் அற்புதத்தை நீ சாட்சியாக பிறரிடம் சொல்வாய். விசுவாசத்தோடு இரு, எல்லாம் நன்மையாக நடக்கும். இன்று ஒரு ஆசீர்வாதமான நாள். இன்று ஒரு வெற்றியின் நாள். மகனே, மகளே, என் வார்த்தைகளை உன் இதயத்தில் பதித்துக்கொள். இவற்றை ஒருமுறை கேட்டுவிட்டு மறந்து விடாதே. இவை உனக்கு ஜீவனையும் பலத்தையும் தரும். நீ எங்கே சென்றாலும் இந்த வார்த்தைகள் உனக்கு துணையாக இருக்கும். ஆமேன் என்று சொல்லி இந்த ஆசீர்வாதத்தை ஏற்றுக்கொள். உன் கமெண்ட்டுகளில் உன் தேவைகளைச் சொல், நான் அவற்றை கேட்பேன். இந்த செய்தியை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொள், அவர்களும் ஆசீர்வாதம் பெறட்டும். நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். நீ ஒருபோதும் கைவிடப்பட மாட்டாய். என் அன்பு உன்னை நித்திய நித்தியமாகத் தொடரும். நான் உன்னை நேசிக்கிறேன். சமாதானத்தோடு போ. உன் வாழ்வு இனி பிரகாசமாக இருக்கும். என் தூதர்கள் உன்னை காப்பார்கள். எல்லாம் வல்ல இறைவனின் ஆசீர்வாதம் உன்மேல் தங்குவதாக. மீண்டும் உன்னோடு பேசுவேன். அதுவரை என் நிழலில் ஓய்விடு.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.